ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போரை பற்றி ஒரு ரொம்பவே முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. என்னன்னா, நாங்கள் எப்போ வேணால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், முடிஞ்சால் நாட்டோ கண்ட்ரிஸும் சரி இல்லை அமெரிக்காவும் சரி இந்த உக்ரைனை இந்த பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்துருங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அமெரிக்காவை நோக்கி ஓப்பனாகவே ஒரு மிகப்பெரிய சவாலை கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்த கட்டமாக யூரோப்பியன் யூனியன் இந்த ரஷ்யா மேலே பன்னெண்டாம் கட்டமாக ஒரு பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. ஆனால் இந்த பொருளாதார தடைகளானது கூடிய சீக்கிரத்தில் யூரோப்பியன் யூனியனுக்கே பேக் ஃபயர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போது ரஷ்யா பண்ணிட்டு இருக்க வேலைகள் எல்லாமே உக்ரைனை மையப்படுத்தி கிடையாது. இவங்களோட ப்ரிப்பேர்னஸ், இந்த வாரோட ப்ரிப்பேர்னஸ் எல்லாமே ரஷ்யாவோட வார் எக்யூப்மெண்ட்டோட ரெடினஸ் எப்போ வேணால் அதை எடுத்து யூஸ் பண்ணலான்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜை எண்பது பர்சன்டேஜ்லேருந்து தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜாக மாற்றிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் ஆனது வெளியில் வந்திருக்கு. அப்படி நாட்டோவுக்கு எதிராக இந்த ரஷ்யா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, உண்மையிலேயே ரஷ்யா உக்ரைன் போரில் புதின் சொல்கிற மாதிரி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் வருவாங்களான்னு சொல்லிட்டு இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் T P trendings. Russia versus NATO நிறைய வீடியோஸில் நம்ம ரிப்பீட்டடாக இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். ரஷ்யா வந்து நாட்டோவை எதிர்க்கிறதுக்கு எல்லாத்தையுமே தயாராகிட்டே இருக்காங்க. ரஷ்யா வந்து அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க, எங்கேஜாக வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான புள்ளி விவரத்தை இப்போ ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்லேருந்தே வெளியிட்டிருக்காங்க. இந்த போருக்கு முன்னாடி, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட ஆர்மி எப்படி இருந்துச்சு, இந்த போர் ஆரம்பிச்சதுக்கப்புறமா எந்த அளவுக்கு ரஷ்யாவோட இந்த ரெடினஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாகவே ரஷ்யா நிறைய இடத்துல அவங்களோட போர்க்கருவிகளை அதிநவீனம் ஆகிக்கிட்டு வராங்க. கடந்த பத்து வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு வெப்பன் சிஸ்டம்ஸை அவங்களோட படைப்பிரிவுகளில் சேர்த்தாங்களோ அதை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக அதிகமான அதிநவீன ஆயுதங்களை இப்போ அவங்களோட படைப்பிரிவுகளில் சேர்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஆவங்காடுன்ற ஒரு பலிஸ்டிக் மிசைலை அவங்களோட படைப்பிரிவுகளில் சேர்த்தாங்க. இதுக்கு ரஷ்யன் சொல்லியிருக்க ஒரு தரமான விஷயம் என்னன்னா, நாட்டோவில் இருக்க எந்த ஒரு நாடாலையுமே இந்த ஒரு மிசைலை இப்போதைக்கு இன்டர்செப்ட் பண்ணவே முடியாது, நாட்டோ கிட்ட இந்த மிசைலுக்கு ஒரு பதிலே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யன்ஸ் அந்த மிசைலை அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்காங்க. நாட்டோவுக்கு இந்த மிசைல் மேலே ஒரு பயம் இருக்குன்னே கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஹை ஸ்பீடில் ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக் நடத்துறதுக்கு இந்த மிசைலானது ரஷ்யன்ஸ்க்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ரஷ்யா டெக்னிக்கலி அட்வான்ஸ்ட் ஆகிட்டு வரதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுறது, கிட்டத்தட்ட இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே ரஷ்யாவோட ஆர்ட்லரி ப்ரொடக்ஷன் பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் அதிகமாயிருக்கு. அடுத்ததா ரஷ்யாவோட ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் ப்ரொடக்ஷன் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்மேண்டு ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸோட ப்ரொடக்ஷன் இன்னமும் பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே நாலு புது சப்மரைன்ஸை கமிஷன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எட்டு சர்ஃபேஸ் ஷிப்ஸையும் ரஷ்யா அவங்களோட படைப்பிரிவுகளை புதுசாக சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே ரஷ்யாவோட மிலிட்ரி ரெடினஸ், மிலிட்ரி பர்சனலோட ரெடினஸ் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. கிட்டத்தட்ட அமெரிக்கா கிட்டேயே எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்டிவ் சோல்ஜர்ஸ் தான் எப்பயுமே காம்பேட் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன்ன்றது உக்ரைனில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரஷ்யாவில் இந்த ரெடினஸ், சோல்ஜர்ஸோட ரெடினஸ் தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே அதிகமாக இருக்குது. இது எப்போவுமே ரஷ்யாவோட வரலாற்றிலேயே, ஏன் உலக போர் டைமில் கூட இல்லாத அளவுக்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இது உக்ரைனை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த அளவுக்கு சோல்ஜர்ஸை ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலான்னு பார்த்தா, ஆனால் இந்த இடத்துல தான் ரஷ்யா பெரிய ட்விஸ்ட்டை வைக்கிறாங்க. இன்னமும் ரியல் யுத்தம் ஸ்டார்ட் ஆகலை, இன்னமும் உண்மையான போரை ரஷ்யா பண்ண விரும்பல. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான் உக்ரைனுக்குள்ளே வச்சு, உண்மையான போருக்காக தான் நாங்கள் இந்த அளவுக்கு தயாராகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கல்லை தூக்கி எல்லாரோட தலையிலுமே போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதுலேயே இந்த அளவுக்கு அடி உக்ரைன் வாங்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சின்ன ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனை வச்சே உலகத்தோட எக்கானமி அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. உண்மையான போர்னு ரஷ்யா சொல்லக்கூடியதை ஒன்று ஒரு வேளை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது நினச்சி பார்க்க முடியாத இழப்புகளை ரஷ்யா உக்ரைனுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கே ஏற்படுத்தும். நம்ம இந்தியாவுக்கெல்லாம் மிகப்பெரிய அடியாக விழுன்னு சொல்லலாம் எக்கானமியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக விளாடிமிர் புதின் சொல்லியிருக்க இந்த பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தைன்றது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான். ரஷ்யா எப்போ வேணால் ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையை நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாட்டோ நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியுறாங்க. முன்ன சொன்ன மாதிரியே எங்களோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட், எங்களோட செக்யூரிட்டிக்கு எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலும் இல்லாத மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் இப்போவும் தயாராக இருக்கோம். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையை நீங்கள் நடத்த தயாரான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ புட்டின் கேட்டிருக்கிறது பார்த்தோன்னா கரெக்டான ஒரு கேள்வி தான், பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார்னு சொல்லிட்டு. ஆனால் இதுலேயுமே ஒரு ட்விஸ்ட்டை புட்டின் என்ன வச்சிருக்காருன்னா, எங்களோட டெரிட்டரியை எதுவும் உக்ரைன் கிளைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதில் அவங்களோட டெரிட்டரின்னு எதை மென்ஷன் பண்ணுறாங்க தெரியுதா? இப்போ இந்த நாலு ரீஜன் ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்கல்ல, கர்சன் ரீஜனாக இருக்கட்டும், இல்லை ஜாப்ரோசிஷியா, இந்த டிபிஆர் எல்பிஆர் ரீஜன், இது எல்லாத்தையுமே ரஷ்யா கிட்ட விட்டு கொடுத்துட்டு உக்ரைன் அதோட அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடணும். அது எது மேலேயும் கையை வைக்காம, இன்க்ளூடிங் கிரீமியாவை பற்றியும் பேசாமல் இருந்தால் நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயார், இதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு உக்ரைன் ஒத்துப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சரி, இந்த டைமில் ரஷ்யா வைத்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது ஒரு பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் போகிறது தான் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு. ஏன்னா உக்ரைனுக்குள்ளேயே நிறைய மக்கள் இந்த நாலு ரீஜனை விட்டுருங்க, ஏன்னா ஏற்கனவே இந்த நாலு ரீஜன்லேயும் ப்ரோ ரஷ்யன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அதுலேயும் இந்த டிபிஆர் எல்பிஆர் ரீஜன்லாம் ரொம்பவே ப்ரோ ரஷ்யன்ஸ் அதிகமாக இருக்க இடம். அந்த இடத்த நம்ம கூட வச்சிருக்கிறது என்றைக்குமே நமக்கு பிரச்சனையாக தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு அந்த இடத்த வச்சுட்டு நம்ம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அதை விட்டு கொடுத்துருங்கன்னே சொல்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி இதை கேட்க மாட்டாரு. அவர் ரஷ்யாவை எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசையில் இந்த போரை இன்னுமே நடத்திட்டு இருக்காரு, ஒரு பேச்சுவார்த்தைக்குன்றதே போகாமல். ஆனால் உக்ரைனியர்களை காப்பாற்றணும், உக்ரைனோட சோல்ஜர்ஸை காப்பாற்றணும்னா ஜெலன்ஸ்கிக்கு பேச்சுவார்த்தை தவிர வேற எந்த வழியுமே கிடையாது. அடுத்ததாக யூரோப்பியன் யூனியனோட பொருளாதார தடைகள். நிறைய கட்ட பொருளாதார தடைகளை இந்த ரஷ்யா மேலே இந்த யூரோப்பியன் யூனியன் போட்டிருந்தாலும் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்க பொருளாதார தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக யூரோப்பியன் யூனியனுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து எந்த ஒரு குட்ஸையுமே இம்போர்ட் பண்ணக்கூடாது.
அப்படி சில பொருட்களை இம்போர்ட் பண்ணாலும் ரீ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த நாடுகளுக்கு தேவையாக இருந்தாலோ இல்லை அதை விட கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக வச்சு அந்த நாடுகளுக்கு தேவைப்படுறப்போ ரீ எக்ஸ்போர்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த ரீ எக்ஸ்போர்ட்டுமே இப்போ ரஷ்யாவுக்கு எந்த விதமான நாடுகள், யூரோப்பியன் யூனியனில் இருக்க எந்த நாடுகளுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த புது செட் ஆஃப் பொருளாதார தடைகளை போட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி ரஷ்யாவை எத்துனதுனால யூரோப் ரீஜனில் ஒட்டுமொத்தமாக எனர்ஜி கிரைசிஸ்னு ஒன்று போயிட்டுருக்கு. ஏற்கனவே ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் பத்து டாலர் கொடுத்து ஒரு இடத்துல கேஸ் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல இப்போ இருபது டாலர் முப்பது டாலர் கொடுத்து அதிகப்படியான கேஸை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய பொருளாதார இம்பேக்டை இந்த ரஷ்யா உக்ரைன் போரும் ரஷ்யா மேலே இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஒருதலை பட்சமாக போட்ட எக்கனாமிக் சாங்ஷன்ஸும் பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு. இன்னுமுமே நம்ம இந்த மாதிரி பொருளாதார தடைகள் அதிகமாகிட்டு போகிறது ரஷ்யாவுக்கு அது பிரச்சனையை கொடுக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக யூரோப்பியன் யூனியனுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ யூரோப்பியன் யூனியனில் இருக்க நாடுகள் கூடிய சீக்கிரத்தில் இதை ஆய்வு பண்ணிவிட்டு இந்த பொருளாதார தடைகளை கொஞ்சமாவது தளர்த்தணும்னு சொல்லிட்டு யூகேவை சேர்ந்த நிறைய எக்ஸ்பர்ட்ஸே இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெர்மனி ஐநூறு மில்லியன் மதிப்பிலான உதவிகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற இந்த உதவிகள் எல்லாமே மிலிட்ரி எய்டாக மட்டும் வராது, உக்ரைனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி உக்ரைனில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது ரொம்பவே ஹெவிலி டேமேஜாக ரொம்பவே சின்ன பின்னமாக இருக்குது. அவங்களோட பழைய கட்டிடங்கள், முக்கியமான எனர்ஜி கிரிட் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டுருச்சு ரஷ்யாவால். அதை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த ஐநூறு மில்லியன் ஃபண்டிங்கை நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஜெர்மனி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனும் யூகேவும் சேர்ந்து புதுசாக ஒரு எம்ஓயூவில் சைன் பண்ணியிருக்காங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த அண்டர்ஸ்டாண்டிங், இந்த ஒப்பந்தம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பிளாக் சீல உக்ரைனோட வலுவை அதிகப்படுத்துறதுக்கு. ஏற்கனவே பிளாக் சீல இருக்க ரஷ்யாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலே உக்ரைனியன்ஸ் அதிக தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாக் சீல ஓரளவுக்கு ஒரு டாமினன்ட் பொசிஷனை இப்போ உக்ரைனியன்ஸ் எடுத்திருக்காங்க. இதை இன்னமும் வலுப்படுத்துறதுக்காகவும் ரஷ்யாவுக்கு இன்னமும் அதிகப்படியான சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்காகவும் இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து இப்படி ஒரு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்காங்க. இதில் உக்ரைனுக்கு தேவையான நிறைய வெப்பன்ஸை கொடுக்க போகிறதா யூகே அறிவிச்சிருக்காங்க. நிறைய ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் நிறைய தொலை தூரத்துக்கு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் இந்த ஒரு அக்ரிமெண்ட் மூலயமா உக்ரைனுக்கு வரப்போகிற சில மாதங்களில் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரஷ்யா சார்பில் இருந்து இன்னும் பெருசாக எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. மேபி இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள இதுக்கான எதிர்வினையை ரஷ்யா கண்டிப்பாக தெரிவிப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோவில் நிறைய நியூஸை பற்றி பார்த்துருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை பற்றி ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒருவேளை நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கான்னு தெரியும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களாக.